லக்ஸுரி பிராண்டான லூயிஸ் உய்ட்டன் மீண்டும் தனது வழக்கத்திற்கு மாறான அணுகுமுறையால் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த முறை இந்தியாவின் சின்னமான ஆட்டோ ரிக்ஷாவைப் போலவே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஹேண்ட்பேக் மூலம் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் இந்த ஹேண்ட்பேக்கின் விலை முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பிராண்டின் வசந்த கோடை இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்கள் ஆடை சேகரிப்பின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த கைப்பை அதிகாரப்பூர்வ ரன்வேயில் இதுவரை வெளியிடாமல் மறுபரிசீலனை அமர்வின் போது வெளியிடப்பட்டது. இது முதலில் ஃபேஷன் வர்ணனையாளர் டயட் பராத்தாவால் பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அவர் இன்ஸ்டாகிராமில் இது தொடர்பான புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். அதாவது இந்த ஹேண்ட்பேக் இந்தியாவில் செயல்படும் ஆட்டோ ரிக்ஷாவைப் போல மூன்று சக்கரத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கைப்பை முழுவதும் லூயிஸ் உய்ட்டன் சின்னம் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு பலரும் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். அதாவது இந்திய கலாச்சாரத்தை அவமதிக்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். அதேபோல் ஒரு சிலர் வேடிக்கையாகவும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.